நீங்கள் ஒரு சிங்கத்தை நேருக்கு நேர் எதிர்கொள்ள நேரிட்டால் எப்படி நடந்து கொள்வீர்கள்? முதலில் பதற்றம் அடையாதீர்கள். முற்றிலும் அசைவின்றி அமைதியாக நில்லுங்கள். சிங்கம் உங்களை கடந்து செல்லட்டும். குஜராத்தில் உள்ள உள்ளூர்வாசிகள் ஆசிய சிங்கங்களுடன் தங்கள் வாழ்விடத்தை இப்படிதான் பாதுகாப்பாக பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் குஜராத்தில் சிங்கங்களின் எண்ணிக்கை தற்போது 900ஆக அதிகரித்துள்ளதால் சிங்கங்களை உள்ளூர்வாசிகள் எதிர்கொள்ளும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்டவர்களை சிங்கங்கள் கொன்றுள்ளன. கால்நடைகள் மீதான தாக்குதல்களும் 2 மடங்காக அதிகரித்துள்ளன. தற்போது சாலைகளிலும் மாடி தளங்களிலும் ஏன் ஹோட்டல்களின் அடித்தளங்களிலும் கூட சிங்கங்களை காண முடியும். எனவே அமைதியாகவும் பணிவுடன் இருப்பதும் முன்பை விட மிகவும் முக்கியம். ஒரு சிங்கம் பார்ப்பதற்கு அமைதியாக தோன்றினாலும் அது ஒரு காட்டு விலங்குதான். சிங்கம் பெரியது, வலிமையானது மற்றும் கணிக்க முடியாதது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் ஒரு சிங்கத்தை நேருக்கு நேர் எதிர்கொள்ள நேரிட்டால் அசையாமல் இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள், எப்போதும் வனவிலங்குகளை மதியுங்கள்.